அழிக்காம இருந்தா மழை தானா பெய்யும் வந்துடும். கன்னடனுக்கும் இல்லை தமிழனும் இல்லை, எல்லாரும் தண்ணியை தான் குடிச்சு வாழணும், வேற வழி இல்லை. விசும்பின் துளி வீழலல்லால் பசும்புல் வள்ளுவர் சொல்லாரு. இல்ல மானத்திலேருந்து ஒரு சொட்டு தண்ணி வரலைன்னா பு புல்லு கிடையாடாங்க. மரத்தை புறம் அழிச்சிட்டோமே, ஆத்திர புறம் மண் அழிட்டோமே. ஒரு குடும்பத்தில் அண்ணன் ஒரு கட்சியில் இருக்கான், தம்பி ஒரு கட்சியில் இருக்கான், இந்த கட்சியில் அவன் எம்எல்ஏ ஆறான், அந்த கட்சி வந்து அவன் எம்எல்ஏ ஆறான். ஆனால் மணல் அவன் தான் அழுதான். புரியுதா? நான்லாம் காமராஜ் நாடாட்ட வளர்ந்தவன். மதுரைக்கு வந்தால் என்னை கூட்டுருவான். நான் திருநெல்வேலி அப்புறம் மோரிஸ் மைனர் இருக்கார் சின்ன, எங்கள் அப்பா எனக்குன்னு கொடுத்தாங்க. அதில் மதுரைக்கு போயிடுவேன், கூட வர்றேன். விருதுநகருக்குள்ளே வீட்டுக்குள்ளே போகிறாரு, சிவகாமி அம்மா பார்க்க போகிறாரு. சிவகாமி எங்கே இவருங்க சிவகாமி அம்மா பார்க்க போயிட்டு அங்கே ஒரு தண்ணி குழாய் வச்சிருக்காங்கன்னா அதை பார்த்தாரு. சிவகாமி அம்மாட்ட இது என்னது அப்படின்னாரு. இல்லை நான் வெளியே தெருவில் தண்ணி எடுக்கலாம் ஐயா, அதான் அந்த முனிசிபாலிட்டி பிள்ளைகளை கொண்டு வச்சதுன்னு. அடுத்த நிமிஷம் முனிசிபல் இன்ஜினியர் கூட்டார், குழாயை கடத்துறா, இவளுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலு? இல்லை நம்ம அம்மா. அப்போ முதலமைச்சர் அம்மாவா இல்லாத அம்மாலாம் தெருல தான் தண்ணி எடுக்கணும் அப்படி தானே சொல்கிறேன், கடத்துடா குழாயன்ட்டார். அப்புறம் இந்த அம்மா காமாட்சி காமாட்சி தான் சொல்லும் அவரை, காமாட்சி மாதம் ஒரு ஐம்பது ரூபா கூட அனுப்பியா அங்கே. எதுக்கு? அந்த அம்மா மூஞ்சியே பார்க்கல இவர். அவர் பாட்டு எதுக்கு இதை பாரு, உன்னை பெத்தவான்னு எல்லா பயலோடும் என்னை பார்க்க வரானுவோ, அவனை நான் காப்பி தண்ணி கிப்பி தண்ணி கொடுக்க வேண்டாம். சிரிச்சுட்டே சொல்லாரு, என்ன பார்க்க வர பயலுக்கே நான் கொடுக்க மாட்டேன், நீ ஏன் கொடுக்கன்னு எந்திரிச்சு வந்துட்டார். இப்போ ஒன்றிய செயலாளர்கிட்ட அஞ்சு இன்னோவாக்காரர் இருக்க, அஞ்சு இன்னோவாக்காருக்கு அஞ்சு பொம்பளையும் இருக்கு ஐயா. இல்லை என்ன பண்ணேன்னா அடுத்த அடுத்த ஒன்றியம் வரும்போது ஹேண்ட் ஓவர் பண்ணுவேங்க. நான் தமிழன் நின்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு பாடின கவிஞெல்லாம் இங்கே தான்டா படணும். அவமானமா இருக்க. இங்க வெளிநாட்டுக்கு போனா முதல்ல யாரை கேட்பான் தெரியுமா? வெளிநாட்டுல என்கிட்ட are you from Gandhi லேண்ட்மா, காந்தி நாட்டிலேருந்து வந்திருக்கான் தான் கேட்பான். வேற இவன் பேரையும் அங்கே சொல்ல மாட்டான். நம்ம இந்த ஊடகங்கள் சரியா இருக்கா? அந்த தீனதயானன்னு ஒருத்தன் எல்லா சிலையும் திருடி இருக்கான், அவனை தொழில் அதிபர்னு போடுதானே பத்திரிகையில. கொண்டான் அந்த பத்திரிகையெல்லாம் தீ வச்சான். நான் தினத்தந்தி தினமலர் தினம் தீ வைக்கிறான். அவன் திருடன், சாமி சிலையை திருடி வித்துருக்கான். அவனை என்ன சொன்னா தொழில் அதிபர் தீனதயாளன். அது நம்ம எஸ் சி சேகர், அவன் திருவள்ளுவர் கலை கூட பணம் எடுத்து அவன் திருடி இருக்கானே, அவனும் மாட்டிக்கிட்டானே எஸ் சி சேகரும். அதுல அப்புறம் அவர்கிட்ட பொன்மாணிக்கள்கிட்ட கேட்டேன், இன்னும் யாரெல்லாம் மாட்ட வேண்டி இருக்குன்னு, பெரிய பதவியில வேற இருக்கானோ எப்படி பிடிக்கங்கிறவர். எனக்கு இன்னொரு வருத்தம், அதுல அந்நிய நாடுகளிலிருந்து இவர்கள் திருடி கொண்டு விற்கிற சிலைகளை வாங்குறான்ல, அவன் நாட்டு அரசாங்கம் அதை கேட்கணும்ல, அந்த சிலை எப்படா வந்து இந்த நாட்டுக்குன்னு. நம்ம ராஜராஜ சோழனும் லோகமாதாவும் குஜராத்ல இருந்திருக்காங்க. ஒரு அவர் இருந்த காலத்திலே கொண்டு போயிருப்பாரோ என்னவோ நமக்கு தெரியல. அங்க இருக்காங்க. இப்ப தானே பொன்மாணிக்கல் தானே கொண்டு வந்திருக்காரு.
தஞ்சை பெருவுடையார் கோயில்ல பல ஆவணங்களை பல சிலைகளை காணவில்லைங்கிறார் அவர். சிலைக்கு விலை இருக்கு. நமக்கு சாமியும் கும்பிடுறது தெரியும். தமிழை படிச்சீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு தெரியும். கடவுள் யாருன்னு போய் அவை கல்வியிட்ட கேட்டால் ஒரே வார்த்தையில சொல்லிட்டா அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். உங்க அப்பாவும் அம்மாவும் உங்களுக்கு கடவுள், அவங்கள கும்பிடுங்க போதும். அது நல்ல வார்த்தை விடுவா கேளு. முன்னறி தெய்வம், நீ நேரா பாக்குற தெய்வம் அது ரெண்டு தாண்டா, மற்ற புறம் சொல்லிட்டு தானே இருக்கான். நம்ம சாமி ஆடுறாள், எங்க ஊர்ல சாமி ஆட்டம்லாம் ரொம்ப இருக்கும். சாமி ஆட்டம் எங்க எங்க ஊர்ல தான் அறிவா அறிவால் சிறந்தவரெல்லாம் பிறந்தான், அருவாளும் எங்க ஊர்ல தான் பிறந்தான். பேசே இருப்பான், வெட்டிடுவான், எதுக்குன்னு தெரியும். ஆனா அதுல ஒரு அது ஒரு கருத்து இருக்கு, நான் ரசிப்பேன் அவனாலையும். ஏன்ல வெட்டினேன் என்ன சொன்னா, நான் இந்த ஊர்ல எல்லாத்தையும் கும்பிட்டேன் முதலாளி, யாருமே என்னை பதில கும்பிடல. ஒருத்தனை வெட்டினேன், அப்புறம் எஸ்பி என்ன மருமகங்காரங்க, வெட்டின உடனே எஸ்பிக்கே ரிலேட்டிவ் ஆயிட்டான் பாருங்க. அப்போ அநாகரிகமான நாகரிகமற்ற செயல்களை செய்தால் தான் ஒரு சமூகம் என்னை அங்கீகரிக்குங்கிற சூழ்நிலைக்கு இளைஞர்கள் தள்ளப்பட்டிருக்கான். அதுல இந்த வெள்ள கோயில் இளைஞர் ஒரு புது செய்தி இது. தம்பி நல்லா பாராட்டினாங்க. இன்னொரு விஷயம் பாராட்டணும்யா மாட்டோம். அம்மா அந்த தலைமை ஆசிரியர் அருமையா பேசுனாங்க. அந்த அம்மா வந்து தமிழ் பேசுங்களா வீட்லயே. இந்த எங்க ஊர்ல எங்க குழந்தையா ஒருத்தி சொன்னா, பத்தாயிரம் ரூபாய் செலவழிச்சு இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்த்துருங்க, இந்த பே என்ன மம்மின்னு கூட மாட்டுக்கானேங்க. பொம்பளைகளுக்கெல்லாம் சொன்னம்மா, மம்மின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பதப்படுத்தப்பட்ட பிணம்னு அர்த்தம். உங்க புருஷன் பூரா பையனை விட்டு உங்களை மம்மின்னு கூட சொல்றாங்கன்னா பிணத்தோட வாழ்ந்துட்டு இருக்கோன்னு அவன் சொல்ல பார்க்கணும், யோசிக்கணும். மம்மியான் டேடி. நான் என்ன சொல்றேன், தமிழ் மொழியில ஒண்ணுதான், ஒவ்வொரு எழுத்துக்கும் உச்சரிப்பு உண்டு. ஆ இப்பான்னா அப்பா, ஆடுன்னா ஆடுதான், இலை இலைனா இலை தான். இந்த மொழியை ஏன் கேவலப்படுத்த பார்க்குறீங்க? அப்பான்னு கூப்பிடேன். நான் உலகத்தில் எந்த நாட்டிலே போனாலும் ஒரு நாள் ஒரு வீட்டு பிள்ளை ஒரு வீட்டுக்குள்ளே நுழைந்த உடனே அந்த வீட்டு பிள்ளை தேவாரமோ திருவாசகமோ சொன்னால் எனக்கு தெளிவாக தெரியும், அவர்கள் யாழ்ப்பாணத்து தமிழ் குடும்பத்தை தவிர நம்முடைய தமிழன் எவன் வீட்டிலையும் தேவாரம் இல்லை, தமிழ் இல்லை. அவன் வீட்டுக்குள்ள போனா அந்த பிள்ளைய ஐயா கும்பிடு கும்பிடு சொன்ன நின்னாவார் பிறேந்தி நீயானாய் நினைப்பார்கள் மரத்துக்கு ஒரு வித்துவானாய் மன்னானாய் மன்னவருக்கு ஒரு அமுதமானாய் மர நான்குமானாய் அரங்கமானாய் பொன்னானாய் மணியானாய் போகமுமானாய் பூமியிலே புகழ்மிக்க பொருளே நின்னை என்னானா என்னானா என்னென்னலாம் எனக்கு அழுக வந்துடும். நம்ம பையன் வீட்டுக்கு போனா எல்லாம் எந்த ஊரு அப்படின்னா தஞ்சாவூர். அவன் திங்கள் திங்கள் லிட்டில் சார் அப்பா ஒப்பனை போட்டு தூக்கி போட்டு மிதிக்கணும். ஒன்றும் இல்லை, உங்க ஒப்பனை என்ன இல்லை திங்கள் திங்கள் லிட்டில் சாரு. தஞ்சாவூருக்கு போயிருக்கேன், ஒரு பெரிய நிலைச்சு வந்தார், எனக்கு ரொம்ப வேண்டிய தேவை. ஒரு வீட்டுக்கு போயிருக்கேன், அவர் ஒரு பெரிய தாம்பாளம் நிறைய எல்லா பணமும் வச்சு பூஜை மட்டும் கொண்டு வந்து வச்சார். என்ன தேவரையா என்னது என்ன மழையே இல்லையா, தான் பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிட்டு வரேன்னாரு. சொல்லிட்டு அவர் மூத்த பையன் மகனை கூப்பிட்டு ஐயாவுக்கு ஒரு பாட்டு சொன்னா அவன் ரெயின் ரெயின் கோ அவேங்க, மழையை போங்க அந்த நாய், இவன் கிழமை பூஜை பண்ணிட்டு வர அந்த சின்ன பையன் மழையை போ. நான் சொன்னேன் தேவர அவன் என்ன சொன்னான் தெரியுமா, மழையை போன்னு பாடுதான் ஐயான்னு. அடிக்க பண்ணாருங்க வாயா, அவனுக்கு தமிழ்ல பாட சொல்லிருக்கணும்னா அது வெள்ளைக்காரன் நாட்டில் மழை பெஞ்சிட்டே இருக்கு, மழை போனா தான் பிள்ளை விளையாடணும், அந்த பிள்ளை கேட்குது. அதை இங்கே சொல்லி கொடுத்து யார் பள்ளிக்கூடம்?
A for apple, B for biscuit, C for carrot பூரா திங்கிறதா சொல்லி கொடுக்கான். A for apple, B for வேற சொல்லுங்கடா. திங்கிறதுனா பிள்ளை. இன்னொன்னு சொல்றேன், நம்ம ரொம்ப தப்பு பண்றோம். குழந்தைகளுக்கு ஊட்டுறதே பெரிய துன்பம் தானையா. ஊட்டவே கூடாது, அது சாப்பிடும் குழந்தை. இட்லியை கொடுத்து இந்த வலிச்சு எடுத்ததை பொம்பளைட்டெல்லாம் சொல்லாமா, நல்லா இருந்தா தான் பிள்ளை சாப்பிட்டுருமே. நீங்க அவன் சாப்பிடுவான். அந்த நாய்க்கு பத்து வருஷம் ஆச்சு, உன்னை விட்டுட்டு போக முடியாது. வேற ஒண்ணு நிறைய, அது வேற பத்து லட்ச ரூபாய் செலவழிச்சு வேற கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு, எப்படி விட்டு போக முடியும்? குழந்தைக்கு ருசி தெரியுமில்ல ஐயா. குழந்தையை சாப்பிட விடுங்க, சாப்பிடும். ஊட்டுறது ஐயோ, நான் ஒரு வழக்கு போட போறேன் உயர்நீதிமன்றத்தில். இந்த நர்சரி ஸ்கூல்லாம் ஒன்பது மணி ஒன்பதரை மணிக்கு ஆரம்பிக்கட்டுமையா, ஏழரை மணிக்கு பிள்ளைகளை எழுப்பி விட்டு ஒரு இட்லி கூட திங்க முடியாம தெரு ஓரத்தில் விட்டுருக்காங்க. ஒரு ஆட்டோவில் முப்பத்தி ரெண்டு பிள்ளை போகுது. ஆட்டோக்காரன் உட்கார்ந்துருக்கான், இதுக்கு தான் ஓட்டுது. இதே ஒன்று ஆண் அடிக்க ஒன்று ஓட்டுது. அது மொத்தமாக போய் கிணத்துல விழுந்துட்டு, இவன் தப்பு, இவன் முப்பத்தி ரெண்டு ஆறு பேர் ஆத்திர முப்பத்தி ரெண்டு பிள்ளை ஏத்துன தப்பு, அது கிணத்துல போய் விழுந்துட்டான். மோடி என்ன செய்யறானுங்க? அவரே ஆயிரம் சங்கடத்தில் இருக்க, அவங்க ஒரு ஆட்டோ வேலை பார்க்க முடியும். அவரு எதுக்கு யாரை கூப்பிடுவான் பாருங்க. இல்லை நீ நான் என்ன சொன்னேன், இன்னொன்னு சொன்னேன், நடுத்தர வர்க்கத்து மக்கள்கிட்ட என்னுடைய வேண்டுகோள், உங்கள் குழந்தைகளை மாநகராட்சி பள்ளிக்கூடங்களை அரசு பள்ளிக்கூடங்களில் சேருங்க. பணம் இல்லாம பெரிய பள்ளிக்கூடத்தில் சேர்த்துட்டு ஒன்னாம் தேதி சம்பளம் கட்டலைன்னா வெளியே அனுப்பிச்சிருவான் பிள்ளை. இயேசுநாதர்லாம் அவனுக்கு புத்தியே சொல்ல மாட்டார்.
பக்கத்தில் ஸ்கூலுங்கய்யா, பக்கத்தில் ஸ்கூல் வச்சுருக்காங்க. அவங்க ஸ்கூல் காலேஜ்
இருக்கட்டும் இருக்கட்டும் ஐயா, அவர் நண்பர் தான் எனக்கு. எனக்கு வாழ்க்கையில் என்ன சங்கடம்னா, உண்மையை ஒத்துமொத்தமாக பேசினா நண்பர்களும் நான் என்ன பண்ண முடியும்? இப்பையா எல்லா எல்லா இன்ஜினியரிங் காலேஜுக்கு மேலேயும் அந்த இயேசுநாதர் நிற்கார் கையை நீட்டி.
ஆமா ஐயா. ஓ, ரொம்ப
அப்போ ஒரு ஒரு கல்லூரில் பேச போயிருக்கேன், அங்கேயும் இருக்கார். அங்கே இருந்த பையன் அது ஒரு கவிதை சொல்லுங்க ஐயான்னா, கொள்ளையடிக்கும் கல்விக்கூடங்களின் கூரைகளிலெல்லாம் கைகளை விரித்தபடி இயேசுநாதர், எனக்கொன்றும் சம்பந்தம் இல்லை என்று. அவர் என்ன சொல்லார், எனக்கு இந்த கட்டிடத்துக்கு சம்பந்தம் கிடையாதா, இந்த பையல என்ன கொண்டு இங்க விட்டுட்டான், நான் என்ன பண்ணேன்னு. முதல் நாள் சம்பளம் கட்டல குழந்தை வெளியே போயிடும். அரசு பள்ளிக்கூடத்தில் அப்படி இல்லை. அப்புறமேட்டில் இப்ப அரசு பள்ளிக்கூடம் எல்லாம் தரமானதாக மாறிட்டு இருக்கு. அந்த ஆசிரியர்கள் முயற்சிக்கிறார்கள்.
ஆமாம்,
திருவள்ளூர்ல பகவான் ஒரு ஆசிரியரை போக்கூடான்னு பிள்ளைகள் தடுத்து நிறுத்தி வெற்றி பெற்றுட்டான். அரசாங்கம் ஒன்னும் புடுங்க முடியல, அவனை மாத்திர மாத்தல, திரும்ப அவன் அங்க இருக்கான். அப்போ உங்களுக்கு என்ன சொல்லித்தரேன், மக்கள் சக்தி திரண்டால் அரசாங்கங்கள் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. நீங்க ஒத்துமையா இருக்கணும். உங்களை ஒழிக்கிறதுக்கு தானே ஜாதி வச்சிருக்கோம். உங்களை பிரிக்க முடியலன்னா ஒரே அடியால அவன் கவுண்டம் போலுக்க, அவன் நம்மாள் இல்லை போலுக்க, அவன் படையாச்சி, அவர் தேவர், இவர் பிள்ளை, அவர் ஆசாரி, அவர் கோனாரு. ஆனா எல்லாரும் செத்து போறான்.
கவுண்டர் இருப்பீங்களே.
கவுண்டர் விட்டீங்க.
கவுண்டர் தான் முதலே சொன்னேன். நீங்க ஒரு கவுண்டரா? நீங்க அது வேறு அநியாயமா இருக்கு. கவுண்டர் தானே முதல்ல சொன்ன, அவர் கொடுத்து வாங்குறாரு, நம்ம என்ன பண்ண முடியும்? கேட்டீங்களா? நான் ஒற்றுமையா இருக்க விடுறானா ஐயா? எல்லா சாமியும் சாமியும் தாங்க. தமிழை மர்த்தம் தான் இல்லை. நம்ம நம்ம தமிழ் ஒன்று தான் பெருமை. அன்னை வேளாங்கண்ணி கோயிலுக்கு போவான், வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போவான், நாகூர் தர்காவுக்கு போயிட்டு வந்துடுவான் தமிழை.
ஆமாம்.
இங்கேருந்து ஐயப்பன் கோயிலுக்கு எல்லாரும் போறாங்கல்ல மாலையை போட்டுக்கிட்டு, முதல்ல வாஃபர் சமாதியை வணங்கிட்டு தான் ஐயப்பட்ட போறான். வாஃபர் தான் ஐயப்பனுக்கு தளபதி. இப்ப துலுக்கம் ஆகாதுன்னா மனுஷனா இருங்க ஐயா. உங்ககிட்ட இன்னொன்னு சொல்றேன், ஆண் பிள்ளைகிட்ட மனைவிட்டெல்லாம் பிரியமா இருங்க. இவ தான் மனைவி, முடிஞ்சு போச்சு, இனிமே மாத்த முடியாது. கேட்டாலும் அப்பா பெரிய பிரியமா இருந்துட வேண்டிய என்ன இளவு, நீ இருந்து தொலை மாட்டுக்கல. ஒவ்வொருத்தர் மனசுக்குள்ள இன்னொருத்தியில உட்காந்துருக்கா. என்ன ரஞ்சித்து, எல்லாரும் இன்னொருத்திய வச்சிருக்கான் உள்ள, சொல்ல மாட்டேக்கான வெளியே. கேட்டல ஐயா, அதெல்லாம் இருந்திருக்கும் எல்லா பேருக்கும். எனக்கு தான் இருந்து எல்லாத்துக்கும்.